வணக்கம் நண்பர்களே, நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சில நிமிடங்களில் பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தளம் இருக்கும் என்றால் அது பங்கு சந்தையாகத்தான் இருக்கும். பங்கு சந்தையில் இது சாத்தியம். ஆனால் எப்பொழுதும் இது சாத்தியமா என்றால் கேள்விக்குறி. ஒரு சில நிமிடங்கள் வந்து போகும். அந்த சாத்தியங்கள் ஒரு சில நிமிடங்கள் வந்து போகும். அந்த ஒரு சில நிமிடங்கள் எப்போது வருகிறது என்று காத்திருப்பதற்கு பல ஆண்டுகளாகும். காரணம், இந்த சந்தர்ப்பங்கள் எப்போது தோன்றுகிறது, எவ்வளவு நேரம் நீடித்திருக்கும், எப்போது மறையும் என்று அந்த பங்கு சந்தையை உன்னிப்பாக பல வருடங்களாக கவனிப்பவர்களுக்கு மட்டுமே அது கண்களுக்கு புலப்படும். தினமும் அது தோன்றலாம், சில மணி நேரங்களுக்கு ஒரு முறை கூட தோன்றலாம். ஆனால் இவையெல்லாம் எப்போது தோன்றும் என்பதை மிக மிக கண்காணிப்பாக கண்காணிப்பவர்களுக்கு மட்டும்தான் அது கண்களில் புலப்படும். அப்படி ஒரு நுண்ணிய ஒரு வியாபார வலைப்பின்னலை அந்த பங்கு சந்தை கொண்டிருக்கிறது. அந்த பங்கு சந்தையில் Front Running என்று சொல்லப்படுகிற ஒரு மோசடி நடந்திருக்கிறது. சில நிமிடங்களில் பல கோடிகளை குவித்தவர் கேதன் பரேக். இவர்தான் இப்போது முக்கியமாக இந்த முறைகேட்டில் ஈடுபட்டு ஈடுபட்டதாக பேசப்படுபவர். பங்கு சந்தை ஒழுங்கு அமைப்பான Securities and Export of Exchange Board of India SEBI Ketan Parekh உட்பட மூன்று பேரை பங்கு சந்தை வர்த்தகத்திலிருந்து பங்கேற்க தடை விதித்திருக்கு. என்ன, இவர்கள் மூன்று பேரும் மீதும் சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு Front Running. இதை பற்றி முழுமையான இந்த வீடியோவில் தெரிவிக்கும் முன்னால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். கேதன் பரேக் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டதை கண்டறிய செபி புதிய முறைகளெல்லாம் பயன்படுத்தியிருக்கு, புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தியிருக்கு. அவர் தனது அடையாளத்தை மறைப்பதற்காக வெவ்வேறு தொலைபேசி எண்கள், பெயர்கள் இதில் எல்லாம் பயன்படுத்தியிருக்கார். தொலைபேசி எண் உள்ள பெயர்கள். ரெண்டாவது, அவருடைய நெட்வொர்க்கில் இருக்கவங்களுக்கு தன்னோட பேரை வேறு வேறு மாதிரி பதிஞ்சுக்குங்க, கேதன் பரேக்குன்னு பதிஞ்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். அதனால் அது ட்ரூ காலர் ஃபைண்ட் அவுட் பண்ணால் கூட வேறு மாதிரி நேமில் தான் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணும். பல நேம்களை கொண்டு தான் ஃபைண்ட் அவுட் பண்ணும். இதை நான் ரிசோர்ஸஸ் அப்படின்னு நான் என்னுடைய வணிகத்தில் சிறந்த நிலையை நீங்கள் அடைய பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிஸ்ன்னு சொல்கிறதுல ரிசோர்ஸஸ், நெட்வொர்க் அண்ட் ரிசோர்ஸஸ் அப்படின்னு ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லியிருப்பேன். முதல் இரண்டு இது போக இது நடுவில் இருக்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள். அதாவது உங்களுடைய நெட்வொர்க்கும் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ரிசோர்ஸஸும் உங்களுடைய ரெப்புடேஷனை உருவாக்கும். இது மிக முக்கியமானது என்று சொன்னேன். இந்த கேதன் பரேக் அதே விஷயத்தை தான் பயன்படுத்தியிருக்கார். அவருடைய நெட்வொர்க்கில் இருக்கிற நெட்வொர்க் அமைச்சிருக்கிறாரு. அந்த நெட்வொர்க்கில் இருக்கவங்களுக்கும் இவருக்குமான பொதுவான விஷயம் பணம். அதுவும் சில நிமிடங்களில் கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய பணம். சரி, இவர்கள் எப்படி சில முக்கிய தொடர்புகளை வச்சு தான் அந்த செபி இதை அடையாளம் கண்டிருக்கிறது. இந்த மோசடி எப்படி நடந்தது? பங்கு சந்தையில் சில நிமிடங்களில் பல கோடிகளை குவித்த கேதன் பரேக் எப்படி சிக்கினார்?
ஒரு மெத்தடு. இந்திய பங்கு சந்தையில் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிற வெளிநாட்டு நிறுவனம் முதலீட்டாளர்கள், வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வெளிநாட்டு நிறுவனம் இந்திய பங்கு சந்தையில் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் பங்குகளை வாங்க வேண்டும், பங்கு சந்தையில் ஈடுபட வேண்டும் என்று அவர்கள் விரும்பினால், அப்போ அவங்களுக்கு ஒரு முகவர், ஃபெசிலேட்டர் ஃபெசிலேட்டர் வந்து தேவை. அப்போ அவர்கள் முதலீட்டாளர்களுக்கு உதவியாளர் போல் செயல்படுவாங்க வெளிநாட்டிலேருந்து வர்ற பணத்துக்கு. இங்கே பங்கு பங்கு சந்தையில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பரிவர்த்தனை நடக்குது. வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கொடுக்கும் பண பணத்தை அதிக வருமானம் ஈட்டும் வழிகளில் முதலீடு செய்ய உள்ளூர் முகவர் தனது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். எப்படி? இப்போ அவர் ஒரு பணம் கொடுக்குறாருன்னா இங்கே இருக்கிறவர் வந்து இந்த நிறுவனத்தினுடைய பங்கை இந்த விலைக்கு வாங்குங்க, இத்தனை எவ்வளோ நாளில் நம்ம விற்கலாம், இவ்வளோ லாபம் அடையலாம், எல்லாத்தையுமே ஒரு ஒரு முழுமைப்படுத்தி சொல்லுவார். நிறைய புத்திசாலித்தனம் வேணும். அதில் ரோஹித் சல்கோன்கர் அப்படிங்கிற ஒரு உதவியாளர், அதாவது வெளிநாட்டு இதுக்கு உதவியாளர், அவர் அமெரிக்காவை சேர்ந்த டைகர் குளோபல் நிறுவனத்திற்கு பணிபுரிகிறார். அந்த நிறுவனத்தில் இந்த நிறுவனத்திலிருந்து கிடைக்கும் நிதியை தான் பங்கு சந்தையில் முதலீடு செய்து லாபம் செய்து ஈட்டுகிறார். இதுதான் விஷயம். அப்போ கேதன் பரேக் ரோஹித் சல்கோனுடன் இணைந்து Front Running முறையை அமல்படுத்துகிறாங்க. எப்படி Front Running முறை, ரன்னிங் மோசடினா என்ன? பங்கு சந்தையில் நடக்கிற பல மோசடிகளில் இந்த Front Running ஒன்று. இதை ஒரு பெரிய பங்கு சந்தையில் பெரிய வர்த்தகம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி தகவல் தெரிந்து தெரிந்து கொண்டு அந்த வர்த்தகத்தில் முன்னணியில் இயங்குவதற்காக செய்யப்படும் மோசடி. இப்போ என்ன, வெளிநாட்டு நிறுவனம் இருக்குது, அதுக்கு ஒரு முகவர் இருக்கார். அவர் வந்து இங்கே இருக்கிற ஒரு கம்பெனி ஏ அப்படிங்கிற கம்பெனி, அந்த கம்பெனியை கம்பெனியுடைய பங்குகளை வாங்கணும்னு முடிவெடுக்கிறாங்கன்னா இந்த அந்த கம்பெனியுடைய முகவராக இருக்கார் இல்லையா, ரோஹித் ரோஹித் சல்கோன், அவர் இந்த பரேக் மாதிரி, ரோகன் பரேக் மாதிரி ஆள்கள்கிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி எங்கள் நிறுவனம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு பங்கு நூறுரூவான்னு வச்சு ஒரு லட்சம் பங்கு வாங்க போகுது அப்படின்னு தகவல் சொல்லுவார். இவர் என்ன பண்ணுவார், இந்த சல்கோன், முழுமையான பேர் ஏற்கனவே சொன்னேனே, ரோஹித் சல்கோன், கே கேதன் பரேக், ரோஹித் சல்கோன் தான் அந்த அமெரிக்காவிலேருந்து பண்ணுற போகிறார். கேதன் பரேக் என்ன பண்ணுவார், தன்னுடைய அவர் தான் பேரில், தன்னுடைய சகாக்கள் பேரில், டீம், அந்த எல்லா டீமில் உள்ள எல்லார் பேர்லேயும் அந்த பங்குகளை, அந்த அமெரிக்க நிறுவனம் எந்த பங்கு வாங்குதோ அந்த பங்குகளை இவர் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு வாங்கி வச்சுருப்பார்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நூறுரூபாய்க்கே வாங்கி வச்சுக்குவார். இப்போ அந்த அமெரிக்க நிறுவனம் இந்திய பங்கு அதுகளுக்கு தெரியாது, அமெரிக்க நிறுவனம் இந்த ஏஜெண்ட்டை தான் நம்பும். அப்போ அந்த ஏஜெண்ட்டு பணம் சொல்கிறப்போ இவர் வந்து, ஐயா அந்த பங்குகள் யார் வச்சுருக்காங்கன்னு பார்த்தா இவர் பரேக் வச்சுருப்பார். அப்படியா, சரி ஒன்று பண்ணுங்கள் பரேக் நீங்கள் கொடுங்கன்னே அவர் நூறுரூவாயை நூற்றி அஞ்சு ரூபாய்க்கோ நூற்றி ஆறு ரூபாய்க்கோ சொன்னார்னா இவங்க வாங்கி தான் ஆகணும். ஏன்னா இந்த பரிந்துரை இவர் தான் பண்ணியிருக்கார், ரைட். ஒரு பங்குக்கு ஆறு அஞ்சு ஆறு ரூபான்னா லட்சக்கணக்கான பங்குகளுக்கு எவ்வளோ ஆகும்னு பாருங்கள். இதே மாதிரி பல்வேறு விதமான கம்பெனிகள்.
சாரி சாரி எல்லா நிறுவனங்களுக்கும் இவர் இந்த மாதிரி பங்குகளை முன்கூட்டியே வாங்கி வைத்து அதற்கு ஒரு பெரிய மதிப்பு இருப்பது போல் காட்டி அதை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு, வெளிநாட்டு முகவர்களுக்கு விற்று விடுறது. இதுதான் Front Running முறை. சாரி இந்த Front Running முறையில் சில நிமிடங்கள்லேயே ஒரு பத்து கம்பெனிக்கு பண்ணால் இவங்களுக்கு சில கோடிகள் வந்துடும். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா இது ரொம்ப நுணுக்கமாக இருக்குது. இந்த மாதிரி பங்கு சந்தை இல்லை, நிறைய அவங்க கட்டுப்பாடு வச்சாங்கன்னா அதை மீறியும் அந்த கட்டுப்பாடுகளை மீறி செயல்படுவதற்கு இங்கே வழிமுறைகளும் இருக்குது. சரி, இப்போ இதில் என்ன ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்குது அப்படின்னா, எதுவுமே இவர் பேரில் இல்லை, ஃபோன் நம்பரோ எதுவுமே இல்லை. ஸோ ஃபோன் நம்பர்ஸ் வச்சு கண்டுபிடிக்க முடியாது. நேம் பார்த்தாலும் வேறு யார் பேர்லேயாவது ஆரம்பிச்சிருப்பாங்க. இவங்க தான் ஆசாமி, ஆனால் இவங்களை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அடையாளங்கள் மறைக்கப்பட்டிருக்கும். அப்படி இருந்தும் இவங்க தொடர்ந்து செபியில் வந்து இப்படி ஒரு இப்படி ஒரு இது நடக்குது அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? ஒரு விளைவு நடந்துச்சுன்னா ஒரு காரணம் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இவங்களுக்கு சேலஞ்சாக இருக்கும். விளைவு வந்துச்சு, நூற்றி ஆறு ரூபா கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டியதே இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே அவங்க செபியில் தான் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இது மாதிரி நாங்கள் இன்னாரை வச்சு இப்படி வாங்கினோம், இதில் எங்களுக்கு இப்படி ஒரு பெரிய சேலஞ்ச் வந்துடுச்சுன்னு சொல்லி செபியில் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. செபி உடனே இமிடியேட்டாக அதுக்கான ஆக்ஷன்ஸ் என்னவோ அதை எடுப்பாங்க. இப்போ செபி இந்த ஆக்ஷன் எடுக்கும்போது கண்டுபிடிக்க முடியாமல் திணறாங்க. அப்போ இது எப்படி ஒரு வாங்கினார், அமெரிக்கா கம்பெனிலேருந்து வாங்கி இவர் இந்த மாதிரி இதெல்லாம் எப்படி நெட்வொர்க்கை உருவாக்கி வச்சுருக்காரு அப்படின்னா, இதில் கல்கத்தாவை தலைமுகமாக கொண்டது தான் இந்த பரேக்கோட கேதன் பரேக்குடைய நெட்வொர்க்கு. இந்த கல்கத்தாலேருந்து இவங்க எல்லாம் இயங்குறாங்க. இவங்க முழுவதும் ஒரு மொபைல் ஃபோன் மூல மூலமாக தான் பயன்படுத்துவாங்க. பத்து மொபைல் ஃபோன். என்ன எப்படி சிக்கினாங்க அப்படின்னா, பங்கு சந்தையிலேருந்து ஆயிரக்கணக்கான பரிவர்த்தனை ஒரு நாளைக்கு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செபியால் அடையாளம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப இது. அப்போது எந்தெந்த நம்பருக்கு எந்த இந்த பர்டிகுலர் டிரான்சாக்ஷன் நடக்கும்போது எந்தெந்த நம்பர்லேருந்து ஃபோன் போயிருக்கு வச்சுருக்கேன்லாம் பார்க்கும்போது ஒரு பத்து மொபைல் ஃபோன் எடுக்கிறாங்க. எல்லாமே வெவ்வேறு பேர். பத்து பேரும் இவருடைய இந்த கேதன் பரேக்குடைய பேரை வந்து வேறு வேறு மாதிரி பதிஞ்சு வச்சுருக்காங்க. ஒரே ஒருத்தர் வந்து பதிஞ்சு வச்சதை இந்த பேன் கார்டில் இருக்கிற ஃபோன் பிறந்தநாள் டேட் அன்னைக்கு இந்த அவருடைய நண்பர் ஒருத்தர் ஹாப்பி பர்த்டே அனுப்புகிறார். வேற ஒரு பேர்லாம் பதிஞ்சு வச்சுருக்காரு, நான் ஹாப்பி பர்த்டே அனுப்புகிறார். ஹாப்பி பர்த்டே அனுப்பினோடனே அந்த பேன் கார்டில் இருக்க நம்பர், அந்த டேட் ஆஃப் பர்த்தும் இதுவும் ஒன்றா இருக்கனால மேட்ச் ஆகிடுச்சு, தூக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியுடைய என்கொயரிக்குள்ளே போயாச்சுன்னு சொன்னால் உண்மைகளை சொல்லாமல் வெளிவர்றது நடக்காத காரியம். அது வேணால் பல வழிகளில் அவங்க பொய்களை திரிச்சு வேணால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஆனால் உண்மையை சொல்லாமல் அவங்களால வெளியேற முடியாது. அந்த வகையில் மாட்டிக்கிறாங்க. அப்போ கேதன் பரேக்கோட பேன் கார்டு தான் அதுக்கு உதவி இருக்குது இல்லையா? இவர் யார் அப்படின்னு பார்த்தா இவர் நன்கு அறியப்பட்ட பேராக தான் சொல்கிறாங்க. ரெண்டாயிரங்களோட ஆரம்பங்களில் இந்த தகவல் தொழில்நுட்பம்லாம் உள்ளே வந்த சமயம் பங்கு வர்த்த பரிவர்த்தனைகளில் அந்த தகவல் தொழில்நுட்பம்லாம் உள்ளே நுழைஞ்சு அதுலேருந்து பணம் சம்பாதிக்கிற அந்த ஒரு விஷயங்கள் நடந்த நேரம் அது. அப்போ தான் இவர் உள்ள வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று மார்ச்சில் ஏற்கனவே இவர் வந்து ச போலீஸில் கைது பண்ணியிருக்காங்க. அப்போது கேதன் வந்து ஒரு ஐம்பது நாள் சிறையில் இருந்திருக்காரு. வங்கிகள் மற்றும் விளம்பரதாரர்களை பயன்படுத்த விளம்பரங்களுடைய விளம்பரதாரர்களுடைய பணத்தை பயன்படுத்தி கேதன் பரேக் சட்டவிரோதமான முறையில் பங்குகளின் விலையை உயர்த்தி பின்னர் விலை அதிகரித்த பிறகு அவற்றை விற்று முறைகேடு செய்தது செபியில். இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஹர்ஷத் மேத்தா பண்ணது தான் நீங்கள் கேதன் பரேக். புரியுதுங்களா? இதை நான் வந்து சொல்கிறப்போ நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இந்திய பங்கு சந்தை என்பது சூதாட்ட கழக சூதாட்டக்காரர்களின் ஒரு மிகப்பெரிய வலுவான லாபம் சம்பாதிக்கக்கூடிய களமாக இருக்கிறது. இதை ஏன் அனும இன்னும் அரசாங்கம் அனுமதிக்கிறது என்பதுதான் தெரியவில்லை. இந்த பங்கு சந்தையை அனுமதிப்பதன் மூலமாக நிதியமைச்சகத்தின் நிதியமைச்சகத்தில் வேறு ஏதேனும் ஆதாயம் காண்கிறார்களா? இது எனக்கு சரிவர புரியவில்லை. அந்த பங்கு சந்தையில் ஏமாறுபவர்கள் அத்தனை பேரும் சிறு சிறு முதலீட்டாளர்கள். ஆனால் லாபம் சம்பாதித்து கொளித்து இது போன்ற சட்டவிரோதமான செயலில் ஈடுபவர்கள் அனைவரும் அத்தனை பேரும் பெரிய தொழிலதிபர்கள் தான். பல முறை கைது செய்யப்பட்டவர்கள், பல நாட்கள் சிறையில் இருந்தவர்கள் என்று இவர்களுடைய விவகாரங்கள் விடிந்து கொண்டே போகிறது. இன்னும் எத்தனை ஹர்ஷத் மேத்தாக்கள், எத்தனை கேதன் பார்க்க பரேக்களை நீங்கள் சந்திப்பீர்கள்? தொடர்ந்து நாம் சற்று சூதானமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம்முடைய விஷயங்களை அத்தனை எளிதாக யாரும் கசிந்து விடாத அளவுக்கு நாம் செயல்பட வேண்டும். தொடர்ந்து சேனல் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் கிடைக்கிறதுக்கு நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.